வணக்கம். இயேசுவின் உபதேசங்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். உங்களுக்கு ஜெப உதவி தேவைப்பட்டாலோ அல்லது வேதத்துல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் hmm eight seven zero seven two seven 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 eight three இந்த எண்ணுக்கு நீங்க தொடர்பு கொள்ளலாம்.
வணக்கம். இன்னைக்கு நாம இயேசு வனாந்தரத்துல பிசாசால சோதிக்கப்பட்ட அந்த நிகழ்வு பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ம்
நம்மகிட்ட மத்தேயு, மார்க்கு, லூக்கா சுவிசேஷங்கள் இருக்கு. அதை வச்சு இந்த சோதனைகளோட அர்த்தம் என்ன, முக்கியத்துவம் என்னன்னு பார்க்கலாமா?
கண்டிப்பா. குறிப்பா மத்தேயு, லூக்கா சொல்ற அந்த நாற்பது நாள் உபவாசத்துக்கு அப்புறம் நடந்த மூணு சோதனைகள், அது ரொம்ப முக்கியம்.
ஆமா.
அது வெறும் சம்பவங்கள் இல்ல, ஒவ்வொன்னுக்கும் பின்னாடி ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கு. அதத்தான் நாம இப்ப பார்க்க போறோம்.
சரி, மொத சோதனைக்கு வருவோம். இயேசு பயங்கர பசியோட இருக்காரு. அப்போ பிசாசு வர்றான்.
ஆமா.
வந்து சொல்றான், நீர் தேவனுடைய குமாரனானால் இந்த கல்லெல்லாம் அப்பமாகும்படி சொல்லுன்னு.
ம் அதாவது உன்னோட தேவ வல்லமைய உன்னோட சொந்த தேவைக்காக இப்பவே பயன்படுத்துன்னு சொல்றான்.
உடனடியா தேவை பூர்த்தியாகணும்னு ஒரு அழுத்தம் இல்லையா?
கரெக்ட். ஆனா இயேசுவோட பதில் பாருங்க. மனுஷன் அப்பட்டனால மாத்திரம் இல்ல, தேவனோட வாயிலிருந்து வர்ற ஒவ்வொரு வார்த்தையினாலையும் பிழைப்பான் அப்படின்னு எழுதியிருக்கேன்னு சொல்றாரு.
ஓ, அப்போ பசியை விட முக்கியமானது வேற இருக்குன்னு சொல்றாரு.
ஆமா, அதாவது சரீர தேவைகளை விட ஆவிக்குரிய தேவை, தேவனோட வார்த்தைக்கு கீழ்ப்படிறது, அதுதான் முக்கியம்னு அடிச்சு சொல்றாரு.
இது வந்து தேவன் மேல அவருக்கு இருந்த அந்த அசைக்க முடியாத நம்பிக்கையை காட்டுது இல்லையா?
நிச்சயமா, முழுமையான சார்பு அது. சரி, அடுத்ததுக்கு போலாமா?
போலாம். ரெண்டாவது சோதனை, இது இன்னும் சுவாரஸ்யமா இருக்கு. பிசாசு இயேசுவ தேவாலயத்தோட உச்சிக்கு கூட்டிட்டு போறான்.
ஆமா, அங்க வச்சு
அங்க வச்சு வேதவசனத்தையே சொல்றான். நீர் தேவனுடைய குமாரனானால் கீழே குதி, ஏன்னா தேவன் தம்முடைய தூதர்களுக்கு உம்மை குறித்து கட்டளையிடுவார்னு எழுதியிருக்கேன் அப்படின்னு.
பாருங்க, வேதத்தே தனக்கு சாதகமா பயன்படுத்துறான். தேவனோட பாதுகாப்ப ஒரு ஒரு மாதிரி நாடகத்தனமா நிரூபிக்க சொல்றான்.
இது ரொம்ப தந்திரமான ஒரு மூவ் மாதிரி தெரியுது.
ஆமா, ஆனா இயேசு அதுக்கும் சரியா பதில் சொல்றாரு. உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பார்க்காதேன்னு எழுதியிருக்க அப்படின்னு.
ஓஹோ, அப்ப தேவனோட வாக்குறுதிகளை நம்பணுமே தவிர அவரை டெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாரு.
கரெக்டா சொன்னீங்க. உண்மையான விசுவாசம்ங்கிறது தேவனை நம்புறதுதான், அவரை தேவையில்லாம சோதிச்சு பாக்கறது இல்ல. அந்த வித்தியாசத்தை இயேசு தெளிவா காட்டுறார்.
இது ரொம்ப முக்கியமான பாடம். சரி, அப்போ மூணாவது சோதனை, இதுதான் உச்சகட்டம் நினைக்கிறேன்.
சொல்லலாம். ஒரு உயரமான மலைக்கு கூட்டிட்டு போறான்.
ம்
அங்கிருந்து உலகத்தோட எல்லா ராஜ்யங்களையும் அதோட மகிமையும் காட்டுறான்.
காட்டிட்டு
நீர் குனிஞ்சு என்ன பணிஞ்சுகிட்டா போதும், இது எல்லாத்தையும் உமக்கு தர்றேன் அப்படின்னு சொல்றான்.
அடேங்கப்பா, உலக அதிகாரம், புகழ், செல்வம் எல்லாமே ஒரே கண்டிஷன்ல.
ஆமா, தேவனை விட்டுட்டு குறுக்கு வழியில அதிகாரத்தை அடைய ஒரு வாய்ப்பு. இதுதான் பெரிய சோதனை.
இதுக்கு இயேசு என்ன சொன்னாரு?
ரொம்ப உறுதியா, அப்பாலே போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தரை பணிஞ்சுகிட்டு அவர் ஒருத்தருக்கு மட்டும்தான் ஆராதனை செய்யணும்னு எழுதியிருக்கேன்னு சொல்றாரு.
தெளிவா சொல்லிட்டாரு.
ஆமா, இதுல என்ன தெரியுதுன்னா, உண்மையான ஆராதனை, உண்மையான பக்தி யாருக்கு உரியதுங்கிறத ரொம்ப அழுத்தமா சொல்றாரு. உலகத்துக்காக தேவனோட உறவை விட்டு கொடுக்க முடியாதுன்னு காட்டுறாரு.
அப்போ உண்மையான பக்திங்கிறது எதுல இருக்குங்கிற ஒரு கேள்வி அது எழுப்புதில்ல?
நிச்சயமா, அதுதான் முக்கியம்.
ஆக இந்த மூணு சோதனைகளையும் பார்த்தா இயேசு ஒவ்வொரு தடவையும் என்று எழுதியிருக்கிறதே அப்படின்னு வேத வசனத்தையே பயன்படுத்தி பிசாச ஜெயிக்கிறாரு.
ஆமா.
சுயநலம், அப்புறம் தேவனை சோதிக்கிறது, உலக அதிகாரம், இது எல்லாத்தையும் அவர் நிராகரிக்கிறாரு.
ம்.
அப்போ இந்த ஆதாரங்கள் எல்லாம் சேர்த்து நமக்கு என்ன சொல்ல வருது?
மொத்தமா பார்க்கும்போது இயேசு தன்னோட நோக்குல எவ்வளவு உறுதியா இருந்தாரு, தேவனோட சித்தத்துக்கு எவ்வளவு முழுமையா தன்னை அர்ப்பணிச்சாருன்னு தெரியுது.
ம்.
எந்த சோதனையும் அவரை அசைக்க முடியல. இது நமக்கு ஒரு பெரிய பாடம் இல்லையா?
ஆமா, வாழ்க்கையில நமக்கும் சோதனைகள் வருது, அழுத்தங்கள் வருது, சில சமயம் தப்பான வழியில போக தூண்டுதல்கள் கூட வருது.
சரிதான். அப்படி வரும்போது நாம நம்மளோட அடிப்படைகள்ல, நம்ம நம்பிக்கைகள்ல எவ்வளவு உறுதியா நிக்கிறோம், தேவன் மேல இருக்கிற அர்ப்பணிப்புல எவ்வளவு உண்மையா இருக்கோம், அதை யோசிக்க வைக்குது இந்த நிகழ்வு.
இந்த ஆழமான பார்வைகளை எங்க கூட ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
இதுல நாம கவனிச்சோம், இயேசு ஒவ்வொரு சவாலையும் ஜெயிக்க வேதத்தை தான் ஆதாரமா எடுத்தாரு. எழுதியிருக்கிறதே சொன்னாரு.
ஆமாம்.
இப்ப நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில கஷ்டமான சூழ்நிலைகள், முடிவெடுக்க வேண்டிய நேரங்கள், இல்ல தவறான பாதைக்கு இழுக்கிற மாதிரி அழுத்தங்கள் வரும்போது நீங்க எதை உங்க ஆதாரமா நினைக்கிறீங்க? உங்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கைகள், உங்களுடைய வழிகாட்டும் நெறிமுறைகள், அதெல்லாம் அந்த நேரத்துல உங்க முடிவுகளை எப்படி வழி நடத்துது? இத பத்தி கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.